தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். மார்ச் மாதத்தில் 1.6% குறைந்துள்ள சவுதியின் ஆண்டு பணவீக்கம். புதிய அரசாங்கம் அமைக்க ஷேக் அகமதுவை குவைத் அமீர் தேர்வு செய்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த கனமழையால் நீரில் மூழ்கிய துபாய் விமான நிலைய ஓடுபாதை. அல்முசல்லா பரிசுக்கான இறுதிப் பட்டியலை அறிவித்தது Diriyah Biennale அறக்கட்டளை. GCC மத்திய ஆசிய அடிப்படை உரையாடலில் விரிவான ஒத்துழைப்பு மற்றும் எதிர்கால கடமைகள் குறித்து விளக்கப்பட்டது. ஓமான் மாணவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதை அடுத்து நாடு முழுவதும் பள்ளிகள் நிறுத்தம். போதை மாத்திரைகள் கடத்திய இருவர் ரியாத் போலீசாரால் கைது. விரிவான செய்திகள். புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி நுகர்வோர் விலை குறியீட்டு பணவீக்கம் மார்ச் மாதத்தில் 1.6% குறைந்துள்ளது. இது பிப்ரவரியில் 2.8% மார்ச் மாதம் 2023 2.7% இருந்தது. நாட்டில் பணவீக்க விகிதங்களின் சரிவு சவுதி அரேபியாவின் பொருளாதாரத்தின் வலிமையையும் உலகளாவிய பணவீக்க அலைகளை எதிர்கொள்ள சவுதி அரேபியாவின் விரைவான பொருளாதார நடவடிக்கைகளின் செயல்திறனையும் பிரதிபலிக்கிறது. நுகர்வோர் விலை குறியீடு 490 பொருட்களை கொண்ட நிலையான பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு நுகர்வோர் செலுத்தும் விலைகளில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. CPI என்பது நகர்ப்புற நுகர்வோர் நுகர்வோர் பொருட்களின் சந்தை கூடைக்கு செலுத்தும் விலையில் சராசரி மாற்றத்தின் அளவீடாகும். Kuwait emir Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah வளைகுடா நாட்டில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து முன்னாள் எண்ணெய் அமைச்சர் ஷேக் அகமது அப்துல்லா அல் அகமது அல் சபாவை பிரதமராக நியமித்தார். நியமிக்கப்பட வேண்டிய அமைச்சர்களின் பெயர்களை சமர்ப்பிக்க ஒரு அரசாங்கத்தை உருவாக்கவும் மற்றும் அதனை தேசிய சட்டமன்றத்திற்கு தெரிவிக்கவும் பிரதமருக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஷேக் மிஷாலின் பதவிக்காலத்தின் சில மாதங்களில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 4 வாக்கெடுப்புக்கு ஒரு நாள் கழித்து அரசாங்கம் ராஜினாமா செய்தது. அரசாங்கத்திற்கும் தேசிய சட்டமன்றத்திற்கும் இடையிலான மோதலுக்கு மத்தியில் பதவி விலகும் பிரதமர் Sheikh Mohammed Sabah Al Salem Al Sabah மீண்டும் தேர்தலில் போட்டியிட மறுத்துவிட்டார் என்று AFP செய்தி வெளியிட்டுள்ளது. 71 வயதான ஷேக் அகமது 2009 முதல் 2011 வரை எண்ணெய் மற்றும் தகவல் அமைச்சராகவும் பட்டத்து இளவரசர் நீதிமன்றத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். மேலும் இல்லினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் நிதி, வங்கி மற்றும் முதலீடு ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார்.
GCC மத்திய ஆசிய மைய உரையாடலின் இரண்டாவது மந்திரி கூட்டம் உஸ்பெகிஸ்தான் தாஷ்கண்டில் நடந்தது. இது வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் உறுப்பு நாடுகளுக்கும் மத்திய ஆசிய நாடுகளுக்கும் இடையிலான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது. உஸ்பெகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் பக்தியோர் சைடோ கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் இந்த வளர்ந்து வரும் உள்ளூர் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி உறுப்பு நாடுகளின் உயர்மட்ட பங்கேற்பையும் உள்ளடக்கியது. வர்த்தகம், முதலீடு, போக்குவரத்து, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்த இரு பகுதிகளும் மேற்கொண்டு வரும் முயற்சிகளையும் இந்த சந்திப்பு சுட்டிக்காட்டியது. கூட்டு முன்முயற்சிகளுக்கு ஒப்புதல், சர்வதேச நிகழ்வுகளுக்கான ஆதரவு, நிலையான வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பு, உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகிய தலைப்புகள் உரையாடலின் முக்கிய சிறப்பம்சங்களாக விவாதிக்கப்பட்டது. ஓமானில் பெய்த கனமழையால் நாடு முழுவதும் பாரிய வெள்ளம் கட்டவிழ்த்து விடப்பட்டதால் அவர்களின் வாகனத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பள்ளி குழந்தைகள் மற்றும் அவர்களின் ஓட்டுநர் உட்பட குறைந்தது 17 பேர் உயிரிழந்தனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷீத், இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலரான மன்னர் சல்மான் தனது நாட்டின் சில பகுதிகளை பாதித்த வெள்ளம் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அவர்களுக்கு இரங்கல் மற்றும் அனுதாபங்களை தெரிவித்தார். ராயல் ஓமன் காவல்துறை மற்றும் ஓமானி ராணுவம் வடக்கு அல்பதீனா மாகாணத்தில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து குடிமக்களை வெளியேற்றவும் குவிந்துள்ளன. மழை காற்றழுத்த தாழ்வு காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மஸ்கட், வடக்கு அல் ஷர்கியா, தெற்கு அல் ஷர்கியா, அல் தஹிலியா, அல் தாஹிரா மற்றும் தெற்கு அல்பதீனா ஆகிய 6 கவர்னரேட்டுகளில் உள்ள பள்ளிகளில் வகுப்புகளை நிறுத்தி வைப்பதன் மூலம் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதற்கிடையில் குடிமை தற்காப்பு குழுக்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு பள்ளியில் சிக்கித் தவித்த 1200 மாணவர்களையும் ஆசிரியர் ஊழியர்களையும் வெற்றிகரமாக வெளியேற்றியது குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட 2 பாகிஸ்தானியர்களை ரியாத் பகுதி காவல்துறையினர், குற்றப்புலனாய்வு மற்றும் தேடல் துறையினர் கைது செய்து தனிநபர்கள் சட்ட நடைமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைக்காக பொது வழக்கறிஞருக்கு அனுப்பப்பட்டனர். சந்தேக நபர்கள் 13,000 போதை மாத்திரைகளை விநியோகிப்பதற்கு குடியிருப்பு பிரிவை ஆதாரமாக பயன்படுத்தியது. சந்தேக நபர்கள் 13,000 போதை மாத்திரைகளை விநியோகிப்பதற்கு குடியிருப்பு பிரிவை ஆதாரமாக பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் போதைப்பொருள் கடத்தல் அல்லது கடத்தல் தொடர்பான சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் குறித்து புகார் அளிக்குமாறும் பாதுகாப்பு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டனர். மேலும் மெக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு பகுதியில் உள்ளவர்கள் 911 அல்லது சவுதியின் பிற பகுதிகளில் 999 போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பொது இயக்குநரகத்தை 995 என்ற எண்ணில் அணுகலாம் அல்லது ரகசிய அறிக்கையிடலுக்கு 995@gdnc.gov.sa என்ற மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் செவ்வாய்க்கிழமை பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக துபாய் விமான நிலைய ஓடுபாதை நீரில் மூழ்கியது. வெள்ளம் மற்றும் அதன் பின் விளைவுகளை காட்டும் படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக ஊடக தளங்களில் நிறைந்திருந்தது. துபாய் விமான நிலையத்தில் நீர்மட்டத்தின் அபாயகரமான உயர்வையும் விமானங்கள் இயங்கும் ஓடுபாதையை விட தற்காலிக நீர்வழி பாதையாக தோன்றிய இடத்தில் விமானங்கள் தரையிறங்கியதையும் பார்க்க முடிந்தது. கடும் புயல் காரணமாக விமான நிலைய செயல்பாடுகள் 25 நிமிடங்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதனால் வருகை மற்றும் புறப்பாடு ஆகிய இரண்டிலும் பாதிப்பு ஏற்பட்டது. சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் என தேசிய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மழைக்காலங்களில் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதிகள் அல்லது நீர்நிலைகள் அருகே செல்ல வேண்டாம் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். விதிவிலக்கான வானிலை நிலைகளின் போது தொழில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு தனியார் நிறுவனங்களுக்கு மனித வளங்கள் மற்றும் குடிவரவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. Diriyah Biennale அறக்கட்டளை அல்முசல்லா பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டிடக்கலை ஸ்டுடியோக்கள் மற்றும் போட்டி விவரங்களை அறிவித்துள்ளது. இந்த புதிய கட்டிடக்கலை போட்டி இஸ்லாமிய கலைகள் பியன்னலேவின் குறிப்பிடத்தக்க பகுதியாகும். முசல்லாவை வடிவமைப்பதை நோக்கமாக கொண்டது. தொழுகைக்கான இடம் மற்றும் முஸ்லிம் கலாச்சாரத்தில் ஒன்று கூடுவது ஆகிய போட்டி பியன்னலேவின் இரண்டாவது பதிப்போடு ஒத்துப்போகிறது. இறுதிப் போட்டியாளர்களில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த AAU அனஸ்தாஸ், ஜோர்டானிலிருந்து சாஹேல் அல்ஹியாரி, லெபனான் UAE இருந்து ஈஸ்ட் கட்டிடக்கலை ஸ்டுடியோ, சவுதி அரேபியா UAE இருந்து தபா கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஆசிப் கான் போன்ற முக்கிய ஸ்டுடியோக்கள் அடங்கும். இந்த அணிகள் அவர்களின் முந்தைய பணி, பல்துறை அணுகுமுறைகள், இஸ்லாமிய கலை மற்றும் கட்டிடக்கலை பற்றிய புரிதலின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அடுத்த கட்டத்தில் பியன்னலேவின் 4 மாத காலத்திற்கு சேவையாற்றுவது மட்டுமின்றி அதன் பிறகு இடமாற்றம் செய்யப்பட்டு மீண்டும் உருவாக்கப்படும் பல்துறை மாடுலர் முசல்லாவுக்கான புதுமையான வடிவமைப்புகளை அவர்கள் முன்மொழிவார்கள். அல்முசல்லா பரிசின் வெற்றியாளர் ரியால் 1 லட்சம் மற்றும் இஸ்லாமிய கலைகள் பியன்னலேவின் பாரம்பரியத்திற்கு பங்களிக்கும் வகையில் அவர்களின் வடிவமைப்பை உணரும் தனித்துவமான வாய்ப்பை பெறுவர். மசூதி வடிவமைப்பு கண்டுபிடிப்புகளை மேம்படுத்துவதற்காக அறியப்பட்ட மசூதி கட்டிடக்கலைக்கான அப்துல் லத்தீப் அல்போசன் விருதுடன் இணைந்து இந்த போட்டி நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முசல்லாவின் எதிர்பார்க்கப்படும் திறப்பு விழா ஜனவரி 25, 2025 அமைக்கப்பட்டு வெற்றியாளர் இந்த ஆண்டின் இறுதியில் அறிவிக்கப்படுவார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 30 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 89 ரூபாய் 35 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 63 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 32 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.06 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 275 ரியால்கள், ஒரு பவுன் 2200 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6795 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 54,360 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.